ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 117. திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுதல் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 3 முதல் 12 வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 17 முதல் 29 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு ஒரு வீட்டில் மனேயனுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது கவலையுடன் பரபரப்பான குரல்களுடன், போதகரே, போதகரே, போதகர் இங்கு இருக்கிறாரா என்று 3 நபர்கள் ஒரு வீட்டில் சென்று விசாரித்தார்கள். வீட்டெஜமானி அவர்களை பார்த்து, அவர் இங்கு இருக்கிறார், நீங்கள் யார், நோயாளிகளா என்று கேட்டார். வந்தவர்கள் அந்த வீட்டெஜமானியை பார்த்து, இல்லை, நாங்கள் ஸ்நாபகரின் சீடர்கள், நாசரேத் இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். இயேசு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து, உங்களுக்கு சமாதானம், ஓ நீங்களா, உள்ளே வாருங்கள் என்றார். அவர்கள் யார் என்றால், இடையர்களான யோவான், மத்தியாஸ், சீமோன் ஆகிய மூவரும் தங்கள் துயர முகங்களை காண்பித்து மேலே பார்த்தபடி, ஓ ஆண்டவரே என்றார்கள். இயேசுவும் மனேயனும் வெளியே வந்து அவர்களை சந்தித்ததும் தரையை முத்தம் செய்தபடி மூவரும் முழங்காலில் நின்றார்கள். இடையரான யோவான் அவர்கள் இருவரின் சார்பில் பேசினார். ஆண்டவரே, இப்பொழுது நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளும், ஏனென்றால் நாங்கள் உம்முடைய வாரிசு சொத்தாய் இருக்கிறோம். அவர்கள் மூவரின் கண்ணிலும் கண்ணீர் வடிந்தது. இயேசுவும் மனேயனும் ஒரே குரலாய், ஸ்நாபகர் எங்கே என்றதும் இடையரான யோவான் இயேசுவை பார்த்து, அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்றார். இயேசு வெளிறிவிட்டார். தம் கரங்களை விரித்து, நீதியின் வேத சாட்சியும் என் முன்னோடியுமானவருக்கு சமாதானம், சிந்தனை ஒருமுகப்பட ஜபித்தார்.
மனேயன் ஒரு அசைவு கூட செய்ய துணியவில்லை. அவர் முகம் கடுமையாக சிவந்து கோபம் பொங்கி விறைப்பானார். அவருடைய பதட்டம் அவர் தம் வலது கையால் அங்கியின் கயிற்றை கசக்குவதிலும் இடது கை அவரை அறியாமலே பட்டா கத்தியையும் தேடியது. இயேசு அந்த மூவரையும் பார்த்து, வந்து என்னிடம் சொல்லுங்கள், இன்று முதல் நீங்கள் என்னுடையவர்களாய் இருப்பீர்கள் என்று சொல்லி அவர்களை அறைக்குள் அழைத்து சென்றார். இடையரான மத்தியாஸ் இயேசுவை பார்த்து, அது திருவிழாவின் மாலையாய் இருந்தது. அந்த நிகழ்ச்சி முன்னறிய கூடாததாய் இருந்தது. அதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்புதான் ஏரோது ஸ்நாபகரிடம் ஆலோசனை கேட்டபின் அன்புடன் அவரை அனுப்பி வைத்திருந்தான். அவர் கொலை செய்யப்படுவதற்கு, அவருடைய வேத சாட்சியத்திற்கு, அந்த பாதகத்திற்கு, அந்த மகிமைப்படுத்துதலுக்கு சற்று முன்புதான் ஏரோது ஒரு ஊழியனிடம் பனி போன்ற பழங்களையும் அபூர்வ ரசத்தையும் கைதிக்கு அனுப்பினான். ஸ்நாபகர் அவற்றை எங்களுக்கு கொடுத்து விட்டார். அவர் தம் தவ முறையை ஒருபோதும் மாற்றிக்கொள்ளவில்லை. மனேயனுடைய உதவியால் நாங்கள் மட்டுமே அங்கு இருந்தோம். அரண்மனையில் சமையல் ஊழியர்களாகவும் குதிரை லாயத்தை கவனிக்கிறவர்களாகவும் இருந்தோம். அது ஒரு பெரும் பாக்கியம். ஏனென்றால் நாங்கள் ஸ்நாபகரை எப்பொழுதும் பார்க்க முடியும். யோவானும் நானும் சமையல் அறையில் இருந்தோம். சீமோன் குதிரை லாயத்தை மேற்பார்த்து கொண்டு குதிரைகளின் பொறுப்பாளர்கள் விருந்தினர்களின் குதிரைகள் சரியாக கவனிக்கப்படுகின்றனவா என்றும் பார்த்து கொண்டார். அரண்மனை நிரம்ப முக்கிய மனிதர்கள் இருந்தார்கள். படை தலைவர்களும் கலிலேய பிரமுகர்களும் இருந்தார்கள். ஏரோதியாள் காலையில் ஏரோதுடன் கடும் சண்டைக்கு பிறகு தன் அறையை பூட்டிக் கொண்டு அடைபட்டு கிடந்தாள். மனேயன் மத்தியாசை பார்த்து, அந்த கழுதை புலி எப்பொழுது வந்தாள் என்று கேட்டார். மத்தியாஸ் மனேயனை பார்த்து, 2 தினங்களுக்கு முன் எதிர்பாராமல் வந்தாள்.
அரசரை விட்டு தன்னால் பிரிந்து வாழ முடியவில்லை என்றும் அரசனின் திருவிழா நாளில் தான் அங்கு இல்லாதிருக்க கூடாது என்றும் சொன்னாள். ஆனால் அன்று காலையில் அரசன் ஏற்கனவே மதுவாலும் இச்சையாலும் நிரம்பி இருந்தாலும் அவள் சத்தமிட்டு அழுது கேட்டதை கொடுக்க மறுத்துவிட்டான். ஆனால் அவள் கேட்டது ஸ்நாபகரின் உயிரைத்தான் என்று யாரும் நினைக்கவில்லை. அவள் இகழ்ச்சியுடன் தன் அறைகளிலேயே இருந்தாள். அவளுக்கு ஏரோது விலை மதிப்புள்ள தட்டுகளில் அனுப்பிய அரசருக்குரிய உணவுகளை அவள் திருப்பி அனுப்பிவிட்டாள். ஒரே ஒரு கனிகள் நிரம்பிய விலை உயர்ந்த பாத்திரத்தை மட்டும் வைத்துக் கொண்டாள். அதற்கு ஈடாக ஏரோதிற்கு மருந்திடப்பட்ட திராட்சை ரசத்தை அனுப்பினாள். மருந்திடப்பட்ட அவளுடைய தீமையான வெறி ஏறிய சுபாவமே அந்த பணியை செய்ய அவனுக்கு மருந்திட போதுமானது. விருந்து மேசை ஊழியர்களிடமிருந்து நாங்கள் தெரிந்து கொண்டது, நடன பெண்கள் ஆடி முடியவும் இல்லை, அவர்கள் ஆட்டம் முடியும் முன்னமே சலோமி ஆடிக்கொண்டே விருந்து சாலைக்குள் ஓடி வந்தாள். அரச குமாரியின் முன்பாக நடன பெண்கள் ஒதுங்கி சுவரோரமாய் போய்விட்டனர். அவளுடைய ஆட்டம் கன கச்சிதமாக இருந்தது என கேள்விப்பட்டோம். ஆபாசமும் சிறந்ததாய் விருந்தினர்களுக்கு தகுந்ததாக ஏரோதுக்கு பொருந்தியது. ஒருவேளை உறவினருடன் சேர்ந்திருக்கும் புது ஆசை அவன் உள்ளத்தில் தோன்றியிருக்கலாம். அவளுடைய நடனம் முடிந்ததும் ஏரோது உற்சாகத்துடன் சலோமியை பார்த்து, நீ வெகு நேர்த்தியாக ஆடினாய், நீ ஒரு பரிசுக்கு தகுதி பெற்றிருக்கிறாய் என்று சத்தியமாய் சொல்கிறேன். அதை உனக்கு சத்தியமாய் தருவேன். நீ என்னிடம் எதை கேட்டாலும் தருவேன் என்று சத்தியமாய் சொல்கிறேன். அதை எல்லார் முன்பாகவும் சத்தியம் செய்து சொல்கிறேன்.
சத்தியம் செய்யாமலும் ஒரு அரசனின் சொல் தவறாது. நீ விரும்புவதை கேள் என்று சொன்னான். சலோமி தான் குழப்பமடைவது போலும் மாசற்றவள் போலும் ஒழுக்கமுள்ளவள் போலும் நடித்து இத்தனை அலங்கோலத்திற்கு பின்னும் தான் கூச்சப்படுவது போல் தம் முக்காடுகளால் தன்னை மூடிக்கொண்டு, பெரிய அரசரே, எனக்கு நினைக்க சிறிது அவகாசம் கொடும், நான் சென்று மீண்டும் வருவேன். உம்முடைய தயாளம் என்னை தொட்டுவிட்டது என்று கூறி அங்கிருந்து தன் தாயிடம் சென்றாள். ஏரோதின் அடிமையான செல்மா இதை என்னிடம் சொன்னான். அவள் சிரித்துக் கொண்டே தன் தாயிடம் போய், அம்மா, நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், அந்த தட்டை என்னிடம் கொடுங்கள் என்றாள். ஏரோதியாள் வெற்றி கூக்குரல் எழுப்பி அவ்வடிமை செல்மாவிடம் தான் முன்பு எடுத்து வைத்திருந்த தட்டை அவளிடம் கொடுக்கும்படி கட்டளையிட்டாள். பின் மகளிடம், போய் நான் பகைக்கிற அந்த தலையுடன் திரும்பி வா, உன்னை முத்துக்களாலும் பொன்னாலும் உடுத்துவிப்பேன் என்றாள். செல்மா நடுங்கி போனான். தட்டை எடுத்து கொடுத்தான். சலோமி மீண்டும் விருந்து சாலைக்குள் ஆடிக்கொண்டே நுழைந்தாள். அரசன் பாதத்தில் பணிந்து, இதோ இந்த தட்டிலே என் தாயையும் என்னையும் நீர் நேசிக்கிற அடையாளமாக நீர் அனுப்பிய இந்த தட்டில் ஸ்நாபக யோவானின் தலை எனக்கு வேண்டும். உமக்கு விருப்பமானால் நான் மறுபடியும் நடனமாடுவேன், வெற்றியின் நடனத்தை ஆடுவேன். நான் வெற்றி பெற்றேன் அரசரே, உம்மை தோற்கடித்தேன், நான் உயிரை தோற்கடித்தேன், நான் களிப்படைகிறேன் என்றாள். அவள் அப்படி சொல்லி இருக்கிறாள். அவளுடைய வார்த்தைகள் நண்பனான பான பாத்திரக்காரனால் எங்களுக்கு சொல்லப்பட்டது. ஏரோது இரண்டு ஆசைகளுக்கு இடையில் அகப்பட்டு திகைப்படைந்தான். தன் சத்தியத்தை காப்பாற்றி நீதி செலுத்த, ஆனால் அவன் நீதி செலுத்த முடியாது. ஏனென்றால் அவன் அநீதன். அரச ஆசனத்திற்கு பின்னால் நின்ற சேவகர் தலைவனுக்கு ஏரோது தலையசைத்தான்.
சேவகர் தலைவன் உயர்த்தியிருந்த சலோமியின் கரங்களில் இருந்து தட்டை வாங்கிக் கொண்டு விருந்து சாலையை விட்டு கீழே இருந்த நிலவறைகளுக்கு சென்றான். ஸ்நாபகரும் சீமோனும் அவன் முற்றத்தை கடந்து வருவதை கண்டார்கள். சற்று பின் கொலைகாரர்களே என்று சீமோனின் அழுகுரல் கேட்டது. அதன் பின் தலைமை சேவகன் தட்டில் தலையுடன் திரும்புவதை நாங்கள் கண்டோம். உம்முடைய முன்னோடி ஸ்நாபக யோவான் இறந்தார் என்றார். இயேசு சற்று நேரம் கழித்து, சீமோன், அவர் எப்படி இறந்தார் என்று சொல்வாயா என்று கேட்டார். சீமோன் இயேசுவை பார்த்து, அவர் ஜெபித்தபடி இருந்தார். அதற்கு முன்பே அவர் என்னிடம், இந்த இரண்டு தூதுவர்களும் சீக்கிரமே திரும்பி வருவார்கள், விசுவசியாதவர்கள் விசுவசிப்பார்கள். ஆனால் இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள் திரும்பி வரும்போது நான் உயிருடன் இல்லாவிட்டால் மரணமடைய போகிற வேளையில் நான் உங்களிடம் சொல்கிறேன், நாசரேத்து இயேசுதான் உண்மையான மெசையா. இதை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள் என்றார். அவர் உம்மையே எப்போதும் நினைத்தார். தலைமை சேவகன் உள்ளே வந்தான். நான் கூக்குரலிட்டேன். ஸ்நாபகர் நிமிர்ந்து அவனை கண்டார். அவர் எழுந்து நின்று, நீ என் உயிரை மட்டுமே எடுக்க முடியும், ஆனால் அழியாத உண்மை என்னவென்றால் தவறு செய்வது அனுமதிக்கப்பட்டதல்ல என்று கூறி என்னிடம் ஏதோ சொல்ல போகும் முன் நின்று கொண்டிருந்த அவரை அவன் தன் பழுவான வாளை வீசி தலையை துண்டித்தான். அது இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்தது. ரத்தம் அவருடைய ஆட்டு தோலாடையை நனைத்தது. அவருடைய ஒடுங்கிய முகம் வெளிறியது. ஆனால் திறந்திருந்த அவருடைய கண்கள் இன்னும் உயிரோடு இருந்தது. குற்றம் சாட்டிய தலை என் காலருகே உருண்டு வந்தது. அவருடைய உடல் கீழே சாய்ந்ததுடன் நானும் கீழே விழுந்தேன். துயரத்தால் நான் மயக்கமடைந்தேன். பிறகு ஸ்நாபகரின் தலையை ஏரோதியாள் உரு குலைத்தபின் நாய்களுக்கு எறியப்பட்டது. ஆனால் உடனே நாங்கள் அதை எடுத்து ஒரு மதிப்புள்ள திரை துகிலில் உடலுடன் சேர்த்து கட்டினோம். இரவில் உடலை திரும்பவும் ஒழுங்கு செய்து மாக்கேராசிலிருந்து கொண்டு போனோம். அதிகாலையில் அக்காசியா செடி அடர்ந்த காட்டுக்குள் வைத்து மற்ற சீடருடன் வாசனை திரவியங்கள் பூசினோம். ஆனால் அது துண்டு துண்டாய் வெட்டப்படுவதற்காக எங்களிடமிருந்து மீண்டும் பறிக்கப்பட்டது. ஏனென்றால் அதை அவளால் அழிக்க முடியவில்லை, அவரை மன்னிக்கவும் முடியவில்லை. அவளுடைய அடிமைகள் மரணத்திற்கு பயந்து நாய்களை விட கொடூரமாய் எங்களிடமிருந்து அவர் தலையை கொண்டு சென்று விட்டார்கள். மனேயன், நீர் மட்டும் அங்கு இருந்திருந்தால் என்றதும், மனேயன் சீமோனை பார்த்து, நான் அங்கு இருந்திருந்தால் அந்த தலையே அவளுக்கு சாபமாகும். முன்னோடியினுடைய உடல் கோரை படுத்தப்பட்டாலும் மகிமையிலிருந்து எதுவுமே எடுத்துக் கொள்ளப்படவில்லை. சரியா ஆண்டவரே என்று கேட்டார். இயேசு அவர்களை பார்த்து, அது உண்மை, நாய்கள் அதை அழித்திருந்தாலும் கூட அவருடைய மகிமை மாறாது என்றார். மத்தியாஸ் இயேசுவை பார்த்து, அவருடைய வார்த்தையும் மாறவில்லை சுவாமி. அவருடைய கண்கள் ஒரு பெரிய காரியத்திற்கு அடியில் உருமாறி இருந்தாலும் தவறு செய்வது அனுமதிக்கப்பட்டதல்ல என்று இன்னும் சொல்லும். ஆனால் நாம் அவரை இழந்து விட்டோம். ஆகவே இப்பொழுது நாங்கள் உம்முடைய சீடர்கள், ஏனென்றால் அப்படித்தான் அவர் சொன்னார் என்றார். இயேசு அவர்களை பார்த்து, ஆம், பல மாதங்களாக நீங்கள் என் சீடர்களாய் இருக்கிறீர்கள். நீங்கள் இங்கு எப்படி வந்தீர்கள் என்று கேட்டார். யோவான் இயேசுவை பார்த்து, கால்நடையாக விட்டு விட்டு நடந்தோம். மணல் சூட்டிலும் வெயில் வெப்பத்திலும் துயரத்தால் அதிக வேதனையான நீண்ட பயணமாய் இருந்தது. கிட்டத்தட்ட 20 நாட்கள் நடந்தோம் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 117 திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.